மூன்று நோன்பு பிடிக்குமாறு சத்தியத்தை முறித்தவர்கள் சத்தியத்தை முறித்தவர்கள் அதற்குரிய பரிகாரமாக பத்து ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அல்லது பத்து ஏழைகளுக்கு ஆடை அளிக்கணும், அல்லது ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும். இந்த மூன்றையும் செய்ய தவறினால் செய்ய தவறினால் இல்லை, இந்த மூன்றையும் செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போனால் மூன்று நோன்பு பிடிக்கணும். இந்த மூன்று நோன்பு என்ற சட்டம் வேறு ஏதாவது சட்டங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா? அதாவது ஹுதைபியாவில் நடந்த சம்பவம்தான், இருந்தாலும் சட்டம் பொதுவானது. ஹஜ்ஜிக்காக உம்ராவுக்காக சென்ற ஒருவர் தடை செய்யப்பட்ட காரியங்கள்னு சிலது இருக்குது, அப்படித்தானே? எஹ்ராம் அணிந்த பிறகு வேட்டையாடக்கூடாது, திருமணம் பேசக்கூடாது, ஏன்னா திருமணம் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன வேறு ஆடைகள் அணியக்கூடாது, இப்படி தடை செய்யப்பட்ட சில அம்சங்கள் இருக்கிறது. அந்த தடை செய்யப்பட்ட அம்சங்களில் ஒன்றை செய்யும் தேவை ஏற்பட்டால், ஒருவருக்கு செய்யும் தேவை ஏற்படுகின்றது. உதாரணமாக காலில் ஒரு பெரிய வெட்டு, இப்போ நடக்க முடியாது, அப்போ என்ன செய்கிறாரு? சொக்ஸ் ஒன்றை போட்டுக்கொள்கிறார். சொக்ஸ் போடலாமா? ஆண்கள் போட முடியாது, தடை. ஆனால் இவருக்கு போட வேண்டிய தேவை இருக்குது, என்ன செய்கிறது? அதே போன்று ஒரு மனிதர் தலையில் வந்து பேன் புழுத்துட்டுன்னு வைங்க, இப்போ தலையை ஹஜ்ஜு முடியும் வரைக்கும் இருக்க முடியாது, தலையில் பேன் புழுத்து பெரிய பிரச்சனையாகி இவருக்கு. அப்போ தலையை முடிய வெட்டி தான் ஆகணும். ஆனால் இவர் ஹராத்தோடு இருக்கிறார், அப்போ வெட்ட வேண்டிய தேவை வருது, என்ன செய்கிறாரு? வெட்டுகிறார். என்னங்கச்சா? அப்போ இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட ஒன்றை செய்தால் இஸ்லாம் மூன்றில் ஒன்றை சொல்லுது. மூணு விஷயத்தில் ஒன்றை செய்யுங்க. ஒன்றோ ஆறு ஏழைகளுக்கு உணவளிங்க, அல்லது ஒரு ஆடை குர்பான் கொடுங்கள், அல்லது மூன்று நோன்புக்கள் நோருங்கள். இது மட்டும்தான் மூணு நோன்புல வந்திருக்கக்கூடிய அடுத்த சட்டம். மூன்று நோன்பு என்று சொல்லப்பட்ட சட்டம் என்ன? இந்த சட்டம் மட்டும்தான். ஒன்று சத்தியம், அடுத்தது என்ன இது? இப்போ சத்தியத்தோடு சேர்ந்தது தான் ஒரு மனிதன் நம்ம சொன்ன மாதிரி தன் மீது ஒரு பொருளை ஹராமாக்கி கொள்கிறாரு. இப்போ ஹராம் இவர் ஆக்கித்தாருன்றதுக்கான அது ஹராமாக போகிறது இல்லை, ஆனாலும் ஹராம் ஆக்கினத்துக்காண்டி இவர் பரிகாரம் செய்யணும், என்னங்கச்சா? அப்போ அதையும் உலமாக்கள் எதில் சேர்க்கிறாங்கன்னு சொன்னால் சத்தியம் லிஸ்ட்டில் அது சேர்ந்துருது. அப்போ எனவே சத்தியம் சத்தியத்தோடு சம்பந்தப்பட்டவைகளுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். அடுத்தது வேணைய ஒரு சட்டம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஹஜ்ஜினுடைய வணக்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை ஒருவர் செய்தால், ஹஜ்ஜினுடைய வணக்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை ஒருவர் செய்தால் அவர் மூன்று விஷயங்களில் ஒன்றை பரிகாரமாக செய்யணும். அதில் ஒன்று தான் என்ன? நோன்பு.